Nagapattinam மாவட்ட 4வது புத்தக கண்காட்சி நாகை அரசு தொழிற்பயிற்சி நிலைய வளாகத்தில் தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புத்தக கண்காட்சியில் பாரம்பரிய நெல் கண்காட்சி, ஓவிய கண்காட்சி, அறிவியல் அரங்கம், கோளரங்கம், பாரம்பரிய இசைக்கருவிகள் கண்காட்சி, புகைப்பட கண்காட்சி ஆகியவற்றையும் அமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டார்.
விளைவிக்கிற நெல் தானியங்களின் பல்வேறு வகை விதை நெல்களை தமிழகத்தை வைத்திருக்கிற மருதம் அடுத்த அரங்கினை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது nagapattinam மாபெரும்.
தொடர்ந்து புத்தக கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள 105 அரங்குகளை பார்வையிட்டு புத்தகங்களை பற்றியும் கேட்டறிந்தார்.
நான் எப்படி தான் உன்னை விடுவேன்? நம்ம சந்தோஷம். இவனும் நல்லா பண்ணுவான். ஆனா எங்களுக்கு இணைஞ்ச போட்டு கொடுத்துட்டே இருப்பான்.
ஜூம் பண்ணிக்கலாம் தானே வாங்க.
அங்கிருந்து கூட்டிட்டு வர்றது நம்ம
சார் இங்கே இல்லை சார், நெக்ஸ்ட் அடுத்த இது சார்.
மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 100 கலைஞர்கள் தான் அங்க இருக்காங்க. அவங்களுக்குமே நிறைய இது இருக்கு. அடுத்த தலைமுறை கொண்டு போக நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கிறாங்க. ஒரு ஒரு நாளும்.
கொட்டை தவிர
மறந்துட்டான். நீ தான் பண்ணிட்டு உண்மையிலே மறந்துட்டான்.
ஸோ உள்ள வந்து கையை வந்து வெட் பண்ணிப்பாங்க. தண்ணி நார்மலாக வேக் ஆகும். அப்போ வந்து.
கடல் அலைய இதெல்லாம் இந்த மாடு இது பண்ண.
சொல்கின்ற அந்த விளக்கம் அதையெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடி அவ்வளவு பெருமையாக ஒவ்வொரு புத்தகத்திற்கு அந்த ஸ்டால் கிட்டத்தட்ட 105 ஸ்டால்கள் இருக்கின்றது. அதே போன்று வரக்கூடிய ஒரு குடும்பம் குடும்பமாக வரும்போது இந்த சிறு குழந்தைகளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு சில இடங்கள், பொழுதுபோக்குக்கான சில இடங்கள் இருக்கின்ற அதே வேளையில் அந்த பிள்ளைகள் பொழுதுபோக்காக படிக்கக்கூடியதற்கு சிறிய சிறிய புத்தகங்கள், இங்கே இருக்கின்ற நம்முடைய மரபு சார்ந்திருக்கின்ற பயிர் வகைகள், இங்கே இருக்கின்ற நெல் வகை சார்ந்து, இசை கருவிகள் சார்ந்து என்று பல விதத்தில் அது குறிப்பாக காவல்துறை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நண்பர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்காட்சியாக கை துப்பாக்கியிலிருந்து மிகப்பெரிய ஒரு இயந்திர துப்பாக்கி வரைக்கும் இருக்கின்ற அந்த கண்காட்சி. ஆக எல்லா விதத்திலும் எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்துகின்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக திருவிழாவாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்று நாவுக்கரசர் சொல்வார். பார்த்தீங்கன்னா, அப்படி அன்றையிலிருந்தே அறிவாளிகள் அதிகம் நிறைந்த ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இங்க பதாகை பார்க்குறீங்களே, நாகை வாசிக்கிறது, நாகை வாசிக்கிறது என்று. இன்றைக்கு தமிழன் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வாசிப்பதற்கு சுவாசிப்பதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் சுவாசத்தை தந்த ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம். ஆக அந்த மாவட்டத்தில் இன்றைக்கு கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும்போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல இதுவரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கலந்து கொண்டு இன்றைக்கு நானும் ஒரு எழுத்தாளர் என்ற முறையிலே கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு இந்த நாகை வழங்கியிருக்கின்றது. என்னுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அரசியல் ஆசானுக்கு என்னுடைய நன்றிகள். வருகை தந்திருக்க நீங்கள் இதில் இருக்கின்ற இந்த 11 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகள் ஏறத்தாழ நான் சொன்ன மாதிரி 105 ஸ்டால் இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிகப்பெரிய சிறந்த பேச்சாளர் ஐயா எழுத்தாளர் இமயமிலிருந்து, அது சுகிதா ராணி அவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது பேராசிரியர் ஞான சம்பந்தமாக இருந்தாலும், பவா செல்லத்துறையாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொருவரும் கவிஞர் யுகபாரதியிலிருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சிறந்த பேச்சை தர இங்கே காத்துக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் கலந்து கொண்டு அதை நீங்கள் பயன்பெறுகின்ற வகையில் இதை உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். சொல்றதற்கு காரணம், இன்றைக்கு பொழுதுபோக்காக எதை வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளோ வந்துருச்சு, வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது. ஆனால் அந்த அறிவு என்று வரும் பொழுது ஒரு வைர சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளன் அந்த வைர சுரங்கத்தை தோண்டும் பொழுது அவனுக்கு வைரம் கிடைத்தவில்லை என்று சொன்னால் அதோடு நிறுத்த மாட்டான், மீண்டும் தோண்டுவான். தோண்டி தோண்டி இன்னும் எவ்வளவு வைரம் எடுக்க முடியுமோ எடுப்பான் என்பது போல, படிச்சேன் அறிவு வந்துருச்சு என்று யாரும் சொல்லிட மாட்டாங்க. 4 புத்தகத்தை படிச்சேன்னு அறிஞன் ஆயிட்டுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நாளொரு மேனியும் பொழுது வண்ணமும் படிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம அது போன்ற அந்த வைர சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளி போல நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்க படிக்க அறிவு சார்ந்து, இது சார்ந்து நான் படிச்சுட்டு, இது சார்ந்து இன்னும் நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு மாணவர்களாக நாம் இருந்திட வேண்டும். வாழ்வியல் சிந்தனைகள் என்கின்ற புத்தகத்தை நம்முடைய திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் ஐயா எழுதும் பொழுது, ஆழமாக இருப்பது எது தெரியுமா? உங்களுடைய மூளை என்று சொல்லுகிறார். ஆக அப்படி நாம் அதிகப்படியாக தெரிந்து கொள்கின்ற ஒரு மனித இனமாக நாம் இருந்திட வேண்டும் என்று சொல்வது அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போவது இது போன்ற புத்தக திருவிழாக்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெறுகின்ற அளவில் இங்கே பேசி சொல்றப்ப நான் மட்டும் வந்தேன் பயனடைஞ்சேன் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக வாருங்கள். இந்த புத்தக ஸ்டால் 105 ஸ்டால் இருக்கு என்று சொன்னால் எல்லா விதமான மக்களும், சின்ன குழந்தைகளிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் தேவைப்படுகின்ற அத்தனை விதமான புத்தகமும் இருக்கின்றது. அதனால்தான் இன்றைக்கு ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த முயற்சி தான் முத்தமிழர் கலைஞருடைய பெயரிலே நூற்றாண்டு நூலகமாக இருந்தாலும், பெருந்தலைவர் காமராசருடைய பெயரிலே இருக்கின்ற நூலகமாக இருந்தாலும், கோவை மாவட்டத்திலே அமையவிருக்கின்ற தந்தை பெரியாருடைய பெயரில் இருக்கின்ற அந்த நூலகமாக இருந்தாலும், இன்றைக்கு அதெல்லாம் செய்வதற்கு காரணம் அந்த வாசிப்பு என்பது நம்முடைய சுவாசிப்புக்கு அது ஈக்குவலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆக அதை உணர்ந்த கூட்டமாக நாமும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்கின்றமே, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்கிறோமே, வேறு ஒன்றுமல்ல. திராவிட மாடல் அரசு என்பது ஒட்டுமொத்த தமிழினத்தையும் அறிவு சார்ந்த இனமாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு அரசு என்பதை நீங்கள் புரிந்தாலே போதும்.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், புத்தக கண்காட்சியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் வாசிக்கும் வகையில் புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளதாகவும், 11 நாட்கள் நடைபெறும் புத்தக கண்காட்சிகளில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். நாகை மாவட்டத்தின் வாழ்வியலாக கருதப்படும் மீன்பிடி விவசாயம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் கண்காட்சிகளாக வைக்கப்பட்டு கடந்த ஆண்டை விட அதிக அளவில் பொதுமக்கள் பங்கேற்கும் வகையில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மாணவர்கள் கைபேசிகளில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்றும், வாசிக்கலாம் என்று அழைப்பது புத்தகம், ஆனால் வாசிக்கலாம் என்று அழைப்பது கைபேசி. எனவே மாணவ சமூகம் கைபேசியில் சிக்கிக்கொள்வதை தவிர்க்க வாசிப்பை உருவாக்கி அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றார்.
பார்க்கக்கூடிய விவசாயமாக இருந்தாலும் அது மீன் தொழிலாக இருந்தாலும் அதையெல்லாம் மிக அழகாக அது ஒரு கண்காட்சி என்கின்ற முறையிலும் சரி, அவருடைய வாழ்வாதாரத்தெல்லாம் பிரதிபலிக்கின்ற விதத்தில் இன்றைக்கு அதையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கின்றோம். கண்டிப்பாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் இந்த 11 நாட்கள் அதிக அளவில் பொதுமக்கள் கலந்து கொள்கின்ற அளவிற்கு இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் நன்றிகள். இது மாவட்ட நிர்வாகம் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையும் இணைந்து நடத்துகின்ற ஒரு நிகழ்வு என்று வரும்பொழுது எங்களுக்கு உள்ளபடியே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு ஒரு பெருமை தான். குறிப்பாக சென்னையில் மட்டும் புத்தக திருவிழா நடக்கும். ஒவ்வொரு ஊர்லேருந்து எல்லாம் சென்னைக்கு வந்து அதை பார்த்துட்டு பயன்பெற்று போவாங்க. ஆனால் முதலமைச்சர் சொன்னாங்க, ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்று சொன்னால் சென்னையை நோக்கி வருவதை காட்டிலும் சென்னையில் எப்படி நடைபெறுகிறதோ அது போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட அளவிற்கு ஏற்றது போல் அது நடந்திட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு இது நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் இது போன்ற புத்தக திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 38 மாவட்டம் இருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு 365 நாள் தான். ஆனால் 380 நாட்கள் நடைபெறும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டுக்கான ஒரு 15 நாளை நாங்கள் கடன் வாங்கி நடத்துகின்ற அளவிற்கு இன்றைக்கு இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வை தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணத்திற்கு ஏற்ப நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். முழுமையாக பொதுமக்கள் அனைவரும் வாருங்கள். இது பெரியவங்களுக்காக மட்டுமல்ல, வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க கூட்டிகிட்டு வாங்க. சின்ன சின்ன கார்ட்டூன் புத்தகத்திலேருந்து பெரிய பெரிய புத்தகம், இலக்கியங்கள் சார்ந்திருக்கின்ற புத்தகங்கள் வரைக்கும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அதை கண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும். அதிக புத்தகத்தை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்கிற என்னோட விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை. நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களும் நிறைய கல்வி நிறுவனங்கள், அதே மாதிரி கல்லூரி நிறுவனங்கள்கிட்ட இதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாணவ செல்வங்களும் வர வேண்டும். ஃபோன் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. நான் பல கூட்டங்களில் நான் சொல்ல மாதிரி தான், புத்தகம் என்று வரும்பொழுது வாசிக்கலாம் என்று சொல்லும் புத்தகம், வா சிக்கலாம் என்று சொல்லும் ஃபோன். அதனால் அதில் போய் சிக்கிக்காதீங்க. புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெறுங்க.
இந்நிகழ்வில் தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளூர் ஷாநவாஸ், நாகை வாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.